இப்போ பெயின் கில்லராக இருந்தாலும் அது அதிக டோஸ் போட்டோம்னா அது ஒரு போதை. எங்கள் சரௌண்டிங்ஸில் நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு அதிகமாக யூஸ் பண்ணுறது இந்த டேப்லெட்டுன்னு சொல்கிறாங்க. நாங்களும் மெத்து நிறைய பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் டேப்லெட். இப்போ என்ன செய்கிறாங்க, அதை அன்னப்போண்டா சேல் பண்ண அந்த ஃபார்மசிஸ்ட் மேலேயும் அந்த மெடிக்கல் ஷாப் மேலேயும் கேஸ் போட்டு சேல் பண்ணிருக்கீங்க. அவங்க மந்த்லி ஒன்ஸ் வருவாங்களா? என்னென்ன ஸ்டாக் இருக்குது, என்னென்ன டேப்லெட் இருக்குது, எவ்வளோ வேணும், அதில் எதை எதை நீங்கள் சேல் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் உங்களுக்கு இருக்குது.
நோட்டு சர்க்கிள் நோட்டு போட்டு எழுதி
ஆமாம், இருக்குது. இப்போ அதை வந்து எங்களை கிராஸ் செக் பண்ண சொல்கிறாங்க. நாங்கள் எதுக்கு உங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்குறோம்னா, சில எல்லா மெடிக்கலுமே ப்ராப்பராக இருக்காது. சிலது வந்து ஒன்று ரெண்டு லூஸில் கொடுக்குற மாதிரி இருக்கும் ஒரு எமர்ஜென்சிக்கு. அதில் எது எது தடை செய்யப்பட்டதோ அதை நம்ம வந்து கொடுத்துடக்கூடாது எந்த காலத்துலேயுமே. அந்த நாளைக்கு தேவையில்லாமல் நம்ம ஒரு மருந்தை கொடுத்துட்டு ஒரு வழக்குக்கு அலையக்கூடாது. இப்போ அதிகமாக இந்த கேசஸ் தான் அதிகமாக புக் பண்ண போகிறாங்க. இப்போ நடைமுறைக்கு அதான் இருக்குது. காலேஜ் ஸ்டூடெண்ட் இப்போ நம்ம சூலூரில் எடுத்தோம்னா அதிக எண்ணிக்கையில் காலேஜ் ஸ்டூடெண்ட் யூஸ் பண்ணுறதா ஒரு தகவல் இருக்குது. மெடிக்கல் ஷாப்பு, எனக்கு தெரிஞ்ச மெடிக்கல் ஷாப் ஏதாவது ஒன்று ஒரு பையன் வாங்கிட்டாங்க. இப்போ ஆன்லைன்லேயே நிறைய வாங்குறாங்க.
ஆமாம் சார், நிறைய வாங்குறாங்க சார்.
நிறைய ஆன்லைனில் ஆன்லைனில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை கொஞ்சம் லிக்விட் ஆக்கி ஏற்றிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அப்படி ஏதாவது வந்தாலும் தரதில்லைங்க சார்.
இப்போ கொடுக்கலைங்க சார்.
வந்தாலுமே கேட்பாங்க, ப்ராஜெக்ட்டுக்கு அது இதுக்குன்னு கேட்பாங்க.
நாங்கள்
பேரண்ட்ஸ் கொடுக்குற சொல்லி அவங்களுக்கு தான் கொடுக்குறோமே தவிர நாங்களாம் கொடுக்கறது இல்லைங்க.
அவங்க கையிலே கொடுத்துருங்க, பெரியவங்களே வர சொல்லி.
சிரிஞ்சு
ஸ்டூடெண்ட்ஸ் ப்ராஜெக்ட் கேட்டாலும் கொடுக்கறதில்ல.
ஆமாம் சார், அந்த கிட்டு மாதிரி கேட்பாங்க சார்.
கொடுக்குறத பேரண்ட்ஸ் வந்தால் மட்டும் தான் கொடுக்குறோம்.
கிட்டு மாதிரி சேர்த்து கேட்பாங்க. நாங்கள் பேரண்ட்ஸை வர சொல்லி அவங்கள்ட்ட
ஒன்று ரெண்டு இடங்கள்ல கிராமத்தில் வந்து எல்லா தலைவலி மருந்து எல்லாத்தையும் வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்கிறேன். சில கடைகளில் இந்த மாதிரி மாத்திரைகளை வாங்கி வச்சு சேல் பண்ணுறதா அது ஒரு தகவல். அப்படி இருந்தாலும் நீங்கள் எங்களுடைய நாலேஜுக்கு அதை கொண்டு வரணும். ஏன்னா உங்கள் லைனில் இருக்கிறாங்க, உங்களுக்கு தான் தெரியும் சார் இந்த இந்த கடைகளில் இப்படி கொடுக்குற மாதிரி இருக்குது, அதை நாங்கள் ரைடு அடிக்கிறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சூலூர் தாலுக்கா மருந்து வாணிகர் சங்கம் இருக்குங்க. அதில் வந்து நாங்கள் 3 மாதத்துக்கு ஒரு தடவை மீட்டிங் போடுறோம். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அப்பப்போ அப்பப்போ அவேர்னஸ் வந்து வாட்ஸ்அப்பில் வந்துட்டே இருக்குங்க.
இவர் கூட வந்திருக்காருன்னு நினைக்கிறேங்க.
அவேர்னஸ் வாட்ஸ்அப்பில் வந்துட்டே இருக்குது. அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். ஃபாலோ பண்ணாத கடையில் நாங்கள் பொறுப்பில் இருக்கிறவங்க.
எந்த ஒரு பிரச்சனையும் வந்து நிற்க மாட்டாங்க.
உண்மை.
பொறுப்புல இருக்க சூலூர் தாலுக்கா ஃபுல்லாக இருக்குதுங்க.
உங்களுக்கு இந்த அசோசியேஷன்
ஆமாம், இப்போ நம்ம ஊரில் நடக்கிறது மட்டும்
ஆமாம் சார், அசோசியேஷன்.
எல்லாரும் அசோசியேஷன் மெம்பர் தானே.
இல்லைங்க, வேற எந்த
அது வர சூலூர் கண்ட்ரோலா?
சூலூர் தான் வருதுங்க.
கருமத்தம்பட்டி, வாகராயம்பாளையம், ஜல்லிப்பட்டி வரைக்கும் இருக்கு.
கருமத்தம்பட்டி, வாகராம்பாளையம் இந்த சூலூர் தான் வருதுங்க.
இந்த பக்கம் ஜல்லிப்பட்டி வரைக்கும் இருக்குங்க.
இந்த பக்கம் ஜல்லிப்பட்டி, இந்த பக்கம் ஜல்லிப்பட்டி வரைக்கும் இருக்கு.
நீலிக்கோணம்பாளையம் சூலூர் தான் வருது.
டோட்டலாக 240 ஜல்லிப்பட்டி வரை.
ஆமாம், எல்லாம் சேர்த்துங்க.
சோமலூர் எல்லாமே.
நீலிக்கோணம்பாளையமும் சூலூர் கூட தான் சேர்ந்தது. அதாவது மெம்பராக இருக்கிறவங்க, நான் மெம்பரும் கொஞ்சம் இருக்காங்க.
இதில் நான் தான் தலைவர்.
இப்போ ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்டாக நடந்த ரெண்டு மூணு.
நாங்கள் இப்போ போனால் ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி ஜெராக்ஸ் எடுத்து வைக்கணும். இதுதான் ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன்னா ஜெராக்ஸ் எடுத்து வைக்கணும். இந்த பேஷண்ட்டை டேட் போட்டு ஒரு 30 நாள் கூட 30 நாள் தான் கொடுத்துருக்கணும்.
நமக்கு தெரியும், ரெகுலராக அவங்க தெரியும் சார். மந்த்லி கரெக்டாக சாப்பிட்றவங்களுக்கு கரெக்டாக வாங்கி கொடுத்துருவோம்.
இந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் நான் எடுத்து இது பண்ணி வச்சுக்கணும்.
அவங்களுக்கு தெரியும் நமக்கு.
ஆனால் நிறையா நம்ம
பிரச்சனைக்குரிய மருந்துகள் எது இருந்தாலும் லிஸ்ட் உடனே போயிடும்.
உடனே போயிடும்.
போயிருங்க சார்.
அதனால அவங்களுக்கு அதெல்லாம்
நம்ம
அது கண்ட்ரோலுக்கு போயிடும்.
தெரியாது.
பர்ச்சேஸ் பண்ணுறது போயிருக்கு. மெயின் எனக்கு
உடனே
அப்ப எல்லா பேருமே
தெரிஞ்சு வெளியே
தெரிஞ்சா நம்ம வாங்கிடுவோம்.
ஓப்பனா தான் நீங்க சொல்றத பார்த்தா இது மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு வழியே இல்லையா?
சார்
இல்லைங்க சார்,
ரொம்ப சிரமம் தான்.
ஒரே வழிதாங்க சார். பிரிஸ்கிரிப்ஷன் ஃபேக்காக உருவாக்குறாங்க.
வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து உள்ள கொண்டு வந்தா தாங்க சார்.
ஒரே வழி ஆன்லைனு.
போட்டோஷாப் பண்ணி இதுவாக பண்ணி அவங்களே சைன் பண்ணி சீல் ரெடி பண்ணி வெளியே போட்டு ஆன்லைனில் வாங்குறாங்க.
எல்லாம் ரெடி பண்ணாங்க சார். அவங்களே பண்ணிக்கிறாங்க.
அதுதான் நடக்குதுங்க சார்.
பிரிஸ்கிரிப்ஷன் ஒருத்தர் மாற்றி கொடுத்துருந்தாலும் வந்துட்டு இருந்தாங்க சார்.
இப்போ அதெல்லாம்
கொஞ்சம் கூட தான் வந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வரவே இல்லை.
யாரும் வரது
டேபிள் வச்சுருப்பாரு. அது ரெண்டு பிரிஸ்கிரிப்ஷன் கிழிச்சிட்டு கிழிச்சிட்டு இவங்க
தெரியுங்க.
ஆமாம், எழுதி கொடுத்துட்றது.
எழுதி சைன் பண்ணி கொடுத்துரு.
அவன் டாக்டர் பேர் மேலே இருக்கும் உங்களுக்கு, அதனால எழுதி கொடுத்துட்றது.
2 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி சம்பவத்தை எனக்கு தெரிஞ்ச டாக்டருங்கிறதுனால நான்.
ஒரு சம்பவம் நடந்திருக்கா
அந்த டேப்லெட் எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு அனுப்புகிறோம் அப்படின்னா ஒரு 4 கடைக்கு போவோம். பர்டிகுலராக ஒரு கடைக்கு அனுப்ப போகிறது 4 கடைக்கு போகிறோம். எங்கேயோ ஒரு ஆள் ஏதோ ஒரு இதில் நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் உள்ளே வேற யாராவது எடுத்து கொடுத்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ நம்ம உங்களுக்கு சொல்லிட்டு உங்கள் கடையில் வேலை பார்க்குற ஒரு 2 பேருக்கு நீங்கள் அதை சொல்லணும்.
அப்படி டவுட் இருந்துச்சுன்னா,
இப்போ வித்தவுட் நாலேஜ் இதெல்லாம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக
இல்லை, அப்படி ஏதாவது வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம் சார், கண்டிப்பாக
அப்படி
அதை
இன்ஃபார்ம்
டவுட் இருந்தாலும்
சொல்லி
பண்ணுறோம்.
டாக்டர் ஒருவேளை நாலேஜ் வந்தாலும் ரெஸ்பான்ஸ் பண்றது.
ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியில் கூட பண்ணிடக்கூடாதுங்கிற. இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் கடையில் வேலை பார்க்குற யாராவது ஒரு ஆளுக்கு அதை வாங்குறவன் ஃப்ரெண்டாக இருக்கும்.
யாரும் மாற்றி
சரி நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு கொடுத்துடக்கூடாது.
ஆமாம், அப்படி தான் போதும், அந்த மாதிரி தான் போகுது.
அப்படி.